Praise the Lord. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற இறை வார்த்தை யோபு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி எட்டு வரை. நீர் அவரிடம் மன்றாடுவீர், அவரும் உமக்கு செவி கொடுப்பார். நீ நினைப்பது கைகூடும், உம் வழிகள் ஒளிமயமாகும். அருமையான இந்த வார்த்தை. இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது நம்ம நினைப்போம், என்ன மன்றாட்டு, என்னத்தை அவர் ஒளிமயமாக்குறாரு, ஏன் இப்படி அப்படிங்கிற ஒரு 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 விரக்தியான ஒரு நிலைக்கு நீங்கள் போவீங்க. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ஒரு இடத்துக்கு செய்தி கொடுக்க போயிருந்தேன். அப்போ அங்கே ஒரு விதவை ஒரு பெண், அவளுக்கு ரெண்டே பையன்கள். அப்போ அவ வந்து சொன்னா, என் மகன் நிறைய மார்க் வாங்கி நல்லா பாஸ் பண்ணியிருக்கான், அவன் வந்து கம்ப்யூட்டர் லைனில் படிக்கிறதுக்கு விரும்புகிறான், அது மூணு லட்சம் கட்ட சொல்லி கேட்குறாங்க, நான் என்ன செய்யறேனே தெரியல சிஸ்டர். அப்போ என் மகன்கிட்ட சொன்னேன், ஐயா எனக்கு இந்த தாலி செயின் மட்டும்தான் இருக்குது, இதை நான் உனக்கு தர்றேன், இது ரெண்டு லட்சத்துக்கு விற்கலாம், இதை விற்றுட்டு அதோட ஒரு ஒரு லட்சம் நான் கடன் வாங்கி எப்படியாவது உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு. போங்கம்மா, இது மட்டும்தானம்மா, இதையும் போய் எப்படிம்மா வைக்க போறீங்க, வேண்டாம், சிஸ்டர் சொன்ன அந்த இறை வார்த்தையை வச்சு நம்ம ஜெபிப்போமா அப்படின்னு கேட்டுட்டு அந்த வார்த்தையை வச்சு ஜெபிச்சிருக்காங்க. இதே வார்த்தையை வச்சு, நீர் அவரிடம் மன்றாடுவீர், அவரும் உமக்கு செவி கொடுப்பார், நீ நினைப்பது கைகூடும், உன் வழிகள் ஒளிமயமாகும். இந்த வார்த்தையை வச்சு அம்மா மகனும் ஜெபிச்சிருக்காங்க. ஜெபிச்ச ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே அவனை ஒரு இடத்துக்கு இன் கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்க. அப்போ கவுன்சிலிங்கில் அவன் செலக்டட் ஆகி அவனுக்கு செலவே இல்லாமல் கோயம்புத்தூரில் ஒரு காலேஜில், கவர்மெண்ட் காலேஜில் அவனுக்கு இடம் கிடச்சிருக்குது. அப்போ பாருங்க, அப்போ எவ்வளவு நம்பிக்கையோடு அவங்க ஜெபிச்சிருக்காங்க. அதனால இப்போ அவன் சந்தோஷமா இருக்கான். மூணு லட்சம் அவனுக்கு தேவையில்லை, கொஞ்சம் காசோடு அவன் நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறு முன்னேறிடுவான். அப்போ நம்மளும் நம்பிக்கையோடு இதை ஜெபிக்கும் பொழுது இறை வார்த்தையை நம்ம வாழ்க்கையும் ஒளிமயமாக ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இப்போ நான் உங்களுக்காக ஒரு ஜ இதிலே ஜெபிக்க போகிறேன். இதே மாதிரி நீங்களும் ஜெபிச்சு வாழ்க்கையில் ஒரு ஒளிமயமான வாழ்வு வாழ முயற்சி எடுங்க. அப்பா தந்தையே, எனக்கு செவி கொடுக்கும் உம்மை நோக்கித்தான் நான் மன்றாடுவேன். உம்மிடம் கேட்பதை தருவீர், அது கைகூடும் என்று எனக்கு தெரியும். உம்மீது மிக பெரிய நம்பிக்கை வைத்துள்ளேன் என்பது உமக்கு தெரியும். ஆகவே என் சோர்வுற்ற வாழ்வை ஒளிமயமாக்க உம் தயவு என்னோடு இருக்கும், என்னோடு இருந்து என்னை வழிநடத்த அருள் புரியும். ஆமேன். Thank you. God bless you all.